மண்டை மண்டை ஆடுறான் வெட்டிட்டுமா அடிச்சிருக்க ஆ நீ கொஞ்ச டாடி இந்த மேட்ல இது வரைக்கும் ரெண்டு லட்சம் ரூபாய் உள்ள இறக்கி இருக்கிறோம் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டு இருக்கு பொண்ணு கிண்ணு மிஸ் ஆச்சு மவனை நீ கஞ்சி தாண்டி புடுறா சலோ சலோ இதுக்கு முன்னால தாடி குர்க்கா வேலை பார்த்திருப்பான்னு நினைக்கிறேன் இந்தியா சரணமா பேசுறேன் ஹலோ பிரதர் என்ன

அப்படியே நீ காதலிச்சாலும் அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் மம்மி நீங்க நினைக்கிற மாதிரி அவர் வந்து தேர்ட் கிரேட் ஆடல பெரிய மல்டி மில்லியனர் அவர் உங்களுக்கு நல்லா தெரியும் அவர் காலையில ஜாகிங் போறதுக்கு 40 டாக்ஸோட போவாரு ஓ அவரா ஐயோ அவர் பெரிய ஃபாரின் பாட்டிமா கூட வர நாயே பாரி நான் என்ன பாத்தீங்க மிஸ்டர் ஷான்சன் சம் சிங்கப்பூர் மம்மி அன்னைக்கு கோயில கூட பாத்தீங்கல்ல தி டால் மேன் அவரா அவர் உங்களுக்கு தெரியுமா தெரியுமே ஆளு அரபு சேக்மேன் நல்ல ஐட்டா இருப்பாரு ஆனா நம்ம சாரி தான்

அம்மா வணக்கம் வணக்கம் உட்காருங்க ஐயோ வேண்டாம் ஜோரமெல்லாம் ஒண்ணு இல்லைங்க பணிவுங்க நீங்க எப்படி திடீர்னு உங்களை பார்த்தா அதிர்ச்சியில எனக்கு பேச்சே வரலீங்க கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரின்னு சொல்லுவாங்க ஆனா நான் கும்பிட்டு வந்த தெய்வமே இங்க நேர்ல வந்த மாதிரி இருக்குது என்ன சொல்றீங்க நான் வழக்கமா கும்பிடுறது மதுரை மீனாட்சியையும் காஞ்சி காமாட்சியையும் தான் அந்த மீனாட்சியே நேர்ல வந்த மாதிரி அந்த பச்சை பட்டு

இந்த விஷயமா பேச உங்க குடும்பத்துல யாராவது பெரியவங்க இருக்காங்களா ஏ என்னாச்சு ரூட்ட சொல்லாமனா இப்படி என்ன தாத்தா என் குடும்பத்தை பத்தி கேட்டீங்க

சொந்தன்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லை போது அப்புறம் அங்க இருந்து என்னங்கம்மா போய்ச்சிடும் அதனால தான் நம்ம ஊர்லயே வந்து செட்டில் ஆயிட்டு ஆயிருந்தா இருந்தாலும் நம்ம ஊரு நம்ம மண்ணு மண்ணு வாசனை குழம்பு வாசனை இதெல்லாம் அந்த ஊர்ல கிடைக்குங்களாம்மா அதனாலதான் என் இனிய தமிழ் மக்களேன்னு இந்த ஊர்லயே வந்து மாப்பிள்ளை செட்டிலாயிட்டாருங்க சரி சரி இந்த கல்யாணத்துல உங்களுக்கு பரிபூர்ண சம்மதம் தானே எங்களுக்கு பரிபூர்ண சம்மதம்மா அப்புறம் என்ன இனிமே இது உங்க வீட்டு கல்யாணம் இல்ல என் வீட்டு கல்யாணம் ேன் பாருள பாருங்க.

கவி என்ன தாடி என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சந்தோஷத்துல பொங்கி படுகிறான் பாப்பிள என் வாழ்க்கைய விலங்கி வச்சவன அப்படி வேலைக்கு நல்ல என்னைய ஆசீர் பண்ணப்பா என்ன மாமா நீங்க எந்திரிங்க முதல்ல என்னது

நான் தான் தேவி ராஜலட்சுமி அம்மாவோட ரெண்டாவது மருமகன் ஓ பிரிய ஆமா மூத்த மருமகனுங்கிற முறையில நீங்க என் கல்யாணத்துக்கு வரலங்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான் ஏன்னா முதல்ல ரெண்டு பேர் வேற வேறையா இருந்தோம் இப்பதான் ரொம்ப நெருங்கிட்டோம்ல கேக்குன்னு தப்பா நினைக்காதீங்க உங்களுக்கு உங்க ஒய்ஃபுக்கு நடுவில் அப்படி என்ன பிரச்சனை கொஞ்சம் டீட்டெயில சொன்னீங்கன்னா ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பேசி சேர்த்து வைக்கலாமே அதனாலதான் கேட்டேன் எப்படி சொல்லி ஆபீஸ்ல இருந்தா மேனேஜர்னு ஒருத்தன் இருப்பாரு மேனேஜர்னு ஒருத்தன் இருந்தா அஸ்ன்னு இருப்பான் மேனேஜர் அச்சன்னு கேட்கணும் அஸ்டன்னு சொல்லுறது மேனேஜர் கேக்கணும் அப்பத்தான் ஆபீஸ்ல ஒரு கோப்பரேஷன் இருக்கும் அது மாதிரி தான் ஃபேமிலி லைஃப் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குள்ள ஒரு கோப்பரேஷன் இருக்கணும் நாலு பேருக்கு முன்னாடி நான் அவளுக்கு கட்டினேன் பட் நாலு சவுத்துக்குள்ள அவனுக்கு பொண்ணு தேவை நடந்துக்கல கொழந்தை பேத்துக்கிட்டா ஆளுக்கு கெட்டு போயிடுதுன்னு நினைக்கிறா ஆஹா பிரச்சனை அப்படி போட்டிருக்கா

நாலு பேருக்கு முன்னாடி நான் அப்படி பேசுனது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கேன் இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா குழந்தை பத்துக்கிட்டா அழகெல்லாம் போயிடும் பாடி மெயின்டைன் பண்ண முடியாது நினைக்கிறீங்க அதனாலதான் உங்க வீட்டுக்காரோட நீங்க ஒத்து போறது இல்ல அப்படித்தானே ஆனா என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு தான் உடம்புல ஏதோ ரிப்பேரு அப்படிங்கிற மாதிரி சுருக்கமா சொன்ன போனா மலடின்னு சொல்றாங்க உங்களுக்கு ஊர்காரங்க சொல்றதற்கிட்ட இப்ப எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்

இந்த கூட்டம் இங்கெங்க வந்தது வணக்கம் என்ன சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க ஓ வரலாமே பிரியா குடும்பம் நடத்த போற வீடு இல்லையா அவ டேஸ்டுக்கு மாத்தலாம் தான் ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன் ஓ நல்லா மாத்துங்க பெட்ரூம் எங்க பெட்ரூம் அதான் எதை மாத்திரதுனால வீட்டுக்காரர் வரதுக்குள்ள மாத்திருங்கம்மா நீ வீட்டுக்காரருக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும் ஐயோ நான் சொல்ற வீட்டுக்காரையும் புரியாம பேசுறாங்களே என்ன நடக்க போகுதோ

ஒண்ணா மாப்ப சொந்த கல்யாணத்துக்கு மாப்பிக்கு சொமா இல்ல சொந்த சொன்ன

என்னால நிக்க முடியல அதனால இது ஒரு இதால வந்த இளவுதான் எம்மா அப்படி ஒரு ஓரமாக படுத்து இருந்துட்டு விடிய காலையில யாருக்கும் தெரியாம மொத பச புடிச்சு நான் ஓடி போயிடுறோமா இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாகவோ இந்த ஸ்பாட்ல ஒரு வீடு இருந்ததாகவோ நானும் மறந்துடுறேன் நீங்களும் மறந்துருங்க நான் இந்த பக்கமே வர மாட்டேன்டா சாமி அவ்வா என்ன அப்படி பாக்குறீங்க ஷண்முக சுந்தரம் பாரப்பட்டி ஜமீன் இப்படி ஒரு சஸ்பென்ஸ் நீங்க எதிர்பார்க்கல இல்ல நாடகம்னா இப்படி ஒரு சஸ்பென்ஸ் த்ரில் இருந்தா தான் நல்லா இருக்கும் எனிவே இப்ப வரைக்கும் நீங்க ஏத்துக்கிட்ட கேரக்டர் நடிப்பு ரொம்ப ஒரிஜினலா இருந்தது என்ன ஆசிச்சுட்டீங்களே இல்ல ஏமாத்திருக்கீங்க திருவாளர் மாணிக்கம் இப்படி நாடகத்தை நடத்தி உங்க பரம்பரையோட இணைக்காம இந்த கல்யாணம் பண்ணதே நான் நினைக்கிறேன் அதே பரம்பரையில வந்த நீ என் பொண்ணுக்கும் பொண்ணு சாப்பாட்டு உப்பு போட்டு சாப்பிடுறவங்க தானே

வேற எங்க அடிக்குது பர்சனாலிட்டி ஜோடி பொருத்தம் அதுல கொஞ்சம் நின்றாலும் நம்ம கொஞ்சம் வீக்கு தான் இப்ப யோசிச்சு பண்றது இருபது இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க அவருக்கு கழுத்து நேட்டீங்களா அப்ப யோசிச்சிருக்கணும் அப்பயே நீங்க யோசிக்கல அன்னைக்கு நம்ம சவுண்ட் பார்ட்டி இல்ல உங்களை விட சொத்து பத்தெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருந்தது அதனால அந்த பர்சனாலிட்டி கண்ணுக்கு தெரியல அதுக்கப்புறம் நீங்க அவருக்கு பொன்னாட்டியா வந்து வாசினாரா அவருக்கு இந்த பங்காளி தகராறு சொத்து தகராறு லொட்டு தகராறு லோசுக்கு தகராறு வந்து எல்லாம் போய் அண்ணக்காடியாய் அப்படி லைட்டா ஒரு பிச்சை எடுக்கிற ரேஞ்சில் வந்து நிக்கிறாரு அதனால உங்களுக்கு அவர் பார்த்தா ஒரு அறுவருப்பா கேவலமா தெரியுதுல்ல அது தெரியுதா சரி உடுங்க அது உங்க பிரச்சனை நம்ம பிரச்சனைக்கு வருவோம் எனக்கு தெல்ல தெளிவா டிஃபரெண்டா தெரியும் என்னைக்காச்சு ஒரு நாள் நாம மாட்டிக்குவோம் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அம்மனை கூப்பிட்டு ஊருக்கு போயிடலாம்னு நான் நினைச்சேன் ஆனா இவ்வளவு சீக்கிரம் மாட்டிக்குவேன் நான் நினைக்கவே இல்லை ஓகே

பிரியா பிரியா நடந்ததுல உனக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கு நினைக்கிறேன் பிரியா ஆனா அதே சமயத்தில் நான் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியும் உங்க அம்மா நீ வா நம்ம ஊருக்கு நம்ம வீட்டுக்கு போலாம் வா நம்ம ஊரு நம்ம வீடா நான் கூட வர மாட்டேன் நீ என்னையே பார்த்துட்டி ஆய் ஹேக்கியோ ஹேக்கியோ அந்த அரசி வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சுருக்கும்னு நினைக்கிறேன் ஆஹ் தாலியை வேற கழட்டி கொடுக்க சொன்னியே கொடுப்பா இங்க இல்ல ஊரறியே நீ தாலி கட்டின அதே ஊரறியே கோர்ட்ல வச்சு கழட்டி கொடுக்க சொல்றேன் இவ்வளவு நேரம் உன்னோட வேஷத்தை நடிப்ப நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்னோட சுயரூபத்தை நீ பாக்க வேண்டாம் கோர்ட்ல காமிக்கிறேன் டே பிளீஸ் போங்கடா வெளியில ஏய் மாமியாரே புருஷன் பேரை சொல்றதுக்கே கூச்ச படுற பிறந்த நாட்டுல பிறந்த நீ ஒட்டுமொத்தமா டாப் போட்டு பேசுறியா இதுல இருந்து உன கொலஸ்ட்ரால் எந்த ரேஞ்சில டெவலப் ஆயிருக்குன்னு தெரியுது இது பாரு ஓ ரேஞ்சுக்கு நானே இறங்கி வந்து உன டீ போட்டு பேசிருவேன் அந்த அளவுக்கு நாகரீகம் தெரியாத ஆள் நான் இல்ல என்ன சொன்ன கோர்ட்டுக்கு போவையா நீ எங்க வேண்டாலும் போ உன்ன ரெண்டுல ஒரு கை பார்க்காம விட மாட்டேன்